Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஞாபக சக்தி இழந்த ஒரு வைணவருக்கு மகா பெரியவா அருளிய சம்பவத்தை தெரிந்து கொள்ளலாம். தன்னை முன்னிலைப்படுத்தாமல் சர்வ ஜாக்கிரதையாக பெரியவா நிகழ்த்திய ஒரு அதிசயமும் ஒரு ஆச்சரியமும். அச்யுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேசஜாத் நஷ்யந்தி சகலாரோக சத்தியம் சத்தியம் வதாம்யகம். 5-6 வைணவர்கள் வந்தார்கள். பளிச்சென்று திருமண் இட்டுக்கொண்டு வைணவர்களுக்கே உரிய கரையமைந்த வேட்டிகளை கட்டிக்கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவர் மட்டும் சற்று வித்தியாசமாக இருந்தார். சிலை மாதிரி நின்றார். மற்றவர்கள் பெரியவாளை வணங்கிய போது அவர் மட்டும் எந்த உணர்ச்சியையும் காட்டவில்லை. இருந்தார் போலிருந்து இவருக்கு என் மாமா உலகத்தில் எதுவுமே ஞாபகமில்லாமற் போய்விட்டது. இரவு பகல் தெரியாது, தன் வீடு பிறர் வீடு தெரியாது. டாக்டர்களுக்கே புரியவில்லை. 100 டெஸ்ட் எடுத்து பார்த்தார்கள். குழம்பி போனார்கள். தூக்க மாத்திரை கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். பல திவ்ய தேசங்களுக்கு அழைத்து கொண்டு போனோம். குணசீலம், சோளிங்கர் எல்லா கஷேத்திரங்களுக்கும் போனோம். பெரியவா அனுகிரகம் பண்ணணும் என்று அவர்கள் சொல்ல பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள் பெரியவா. பின் அவர்கள் எல்லாரையும் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேசஜாத் நஸ்யந்தி சகலாரோக சத்தியம் சத்தியம் வதாம்யகம் என்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயண கிரமத்தில் சொல்லப்படும் ஸ்லோகத்தை 108 தடவை சொல்லச் சொன்னார்கள். பெரியவாளுடைய அடுத்த ஆக்ஞைதான் எல்லாரையும் கலவரப்படுத்தியது. மடத்திலிருந்த வஸ்தாத் போன்ற முரட்டு ஆசாமியை அழைத்து அந்த கிழவர் தலையில் பலமாக குட்டச் சொன்னார்கள். அவன் அப்படியே செய்தான். ஆச்சரியம்! அடுத்த வினாடி அந்த கிழவருக்கு பூரண ஞாபக சக்தி வந்துவிட்டது. ஏண்டா ரகு, இங்கே எப்போ வந்தோம்? ஏதோ மடம் மாதிரி இருக்கே, எந்த ஊரு என்று கேட்கத் தொடங்கினார். நடந்தவைகளை விளக்கமாகச் சொன்னதும் பயபக்தியுடன் பெரியவாளுக்கு வந்தனம் செய்தார். அவருடன் வந்தவர்களுக்கெல்லாம் எல்லையில்லாத மகிழ்ச்சி. எத்தனையோ நாட்களாக பட்ட கஷ்டமெல்லாம் 10 நிமிடத்தில் முடிவுக்கு வந்துவிட்டது பெரியவா அனுகிரகத்தாலே என்று நன்றி சொல்லத் தொடங்கினார் மருமான். பெருமாள் அனுகிரகத்தாலேன்னு சொல்லுங்கோ. பெருமாள் தரிசன பலன் இப்போ கிடைச்சது. நீங்க எல்லாரும் அச்சுதன், ஆனந்தன், கோவிந்தனை வேண்டிக் கொண்டீர்கள். கைமேல் பலன். எல்லாருக்கும் பிரசாதமாக பழங்களும் துளசி தளமும் கொடுத்தார்கள் பெரியவா.
அணுக்க தொண்டர்களுக்கு தெரியும், வழக்கம்போல் இந்த நிகழ்ச்சியிலும் பெரியவாள் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளவில்லை. பெருமாளைத்தான் முன்னே நிறுத்தினார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.